நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு சின்ன சின்ன தவறுகள் செஞ்சுருப்போம் இல்லையா? லைக் என்ன சொல்ல வரேன்னா, ஏதாவது கால் பட்டு ஏதாவது ஒரு உயிரினம் இறந்துருக்கலாம். எறும்போ இல்லை பூச்சியோ ஏதோ ஒன்று நம்மளால வந்து அதுக்கு ஆபத்து வந்திருக்கலாம். அந்த சின்ன சின்ன பாவம் கூட நம்மளை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றக்கூடிய தீபம் தான் பரணி தீபம். கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தன்று நம்ம ஏற்றக்கூடிய தீபம் தான் பரணி தீபம்னு சொல்கிறோம். இந்த பரணி நட்சத்திரம் என்னைக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் 12ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. 8:20க்கு காலையில் 8:20க்கு ஸ்டார்ட் ஆகி அடுத்த நாள் 13/12 அன்னைக்கு 6:50 காலை 6:50க்கு அந்த பரணி நட்சத்திரம் முடிவடையுது. அப்போ நீங்கள் 12ஆம் தேதி சாயங்காலம் போல் 6 மணிக்கு மேலே இந்த விளக்கு ஏற்றலாம். பூஜை அறையில் ஒரு 5 விளக்கு நெய் விளக்கு ஏற்றுங்க. திரி போட்டு பஞ்சு திரி போட்டு இதை ஏற்றுங்க. குறைந்தது 5 தீபம் ஏற்றலாம். வீடு முழுக்க தீபம் ஏற்றுற வழக்கம் இருந்தாலும் நீங்கள் வீடு முழுக்க ஏற்றலாம். இந்த விளக்கை பார்த்தீங்கன்னா எல்லா திசையிலையும் பார்த்த மாதிரி நம்ம வச்சு ஏற்றலாம். ரொம்ப நல்லது. இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக்.